Angusam நேயர்களுக்கு வணக்கம். Kaveri டெல்டா பகுதியில நீர்வழித்தடங்களையும் வடிகால் அமைப்புகளையும் தூர்வாரணும், சீர் செய்யணும் அப்படிங்கிற கோரிக்கையை Kaveri டெல்டா விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் தர்ம சுவாமிநாதன் சில விஷயங்களை சுட்டி காட்டுறாருங்க. குறிப்பா அந்த மாவட்டத்துல ஒரு மூணு பிரச்சனைகளை அவர் கோடிட்டு காட்டுறார்.
திருவாரூர் மாவட்டத்தில் பைங்காட்டுன்னு ஒரு ஊர் இருக்கு.
சரிங்க.
அங்க போற ஒரு பொண்ணு முண்டான வாய்க்கான்னு பேர். அது கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் ஏக்கர் நாற்பதாயிரம் பாசனம்.
ம்.
அந்த வாய்க்கா போய் கடைசியா கடல்ல கலக்கும்.
ம். ம்.
அது வந்து ஒரு நாள் இரவு பன்னெண்டு மணிக்கு உடச்சிட்டு போது அப்படியே கோழி உடப்பு வந்துருச்சு. அந்த கிராமத்துல இருந்து போன் அடிக்கிறாங்க. ஒரு சட்டமன்ற உறுப்பினர், திருத்துறைப்பூண்டியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், ரொம்ப எளிமையான ஆளு, கம்யூனிஸ்ட் சேர்ந்தவர். அவர் ரொம்ப பாசத்துக்குரிய நம்பர்னு வச்சுக்கோங்க. ரொம்ப தான ஒரு மக்களோட மக்களா இருக்கிறவர்.
ம்.
அவரும் போய் நின்று நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு அந்த இதை மூட்டை வெள்ளை சாக்கில் மணலை பிடிச்சி அடுக்கி வச்சுட்டாங்க. நான் உடனே அங்கே போய் மறுநாள் பார்த்துட்டு சொல்றேன், இந்த மாதிரி கஷ்டப்பட்டு விவசாயம் அடைச்சிட்டாங்க. அந்த நைட்ல புட்டு போயிருந்துச்சுன்னா ஆடு மாடுல இருந்து ஆளுல இருந்து எல்லாம் அந்த கிராமமே அடைஞ்சிருக்கும் சார். தண்ணி ஏன்னா ஃபுல்லா விட்டுட்டாங்க அந்த குறையத்துல போய் அடைச்சிட்டாங்க.
ம். சரிங்க.
மறுநாள் போய் சொல்றாங்க சார், அதுக்கு நிதி ஒதுக்கி உடனே பண்ணுங்க, இது தற்காலிகமாக தான் அடைச்சி வச்சிருக்காங்க, திரும்ப உடச்சி புடிங்கிட்டு போச்சுனாக்க பயங்கரமான ஒரு உயிர் சேத்தையும் பொருள் சேத்தையும் ஆக்கும்.
ஆனா அந்த டிசம்பருக்கு அப்புறம் இன்னைக்கு மூன்று மாதங்கள் கடந்து விட்டது. அந்த ஆற்றினுடைய தலைப்பு உடைப்பு ஏற்பட்டதை இதுவரைக்கும் நிரந்தரமா சீர் செய்யணும் அப்படிங்கிறத யாருமே கணக்குல எடுத்துக்கல. அடுத்து இன்னொரு பெருமழை பெய்தது அப்படின்னு சொன்னா அந்த ஏற்கனவே உடைப்பு ஏற்பட்டது பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி அதனை சுற்றி இருக்கக்கூடிய எண்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களை அது வந்து பாதிக்கும். ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான ஏக்கர் பரப்பளவில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்களையும் அது பாழ்படுத்தும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை சொல்றாருங்க. ரெண்டாவது விஷயம், தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் ஒன்றியத்துல ஐயனாபுரம் தொண்டராப்பட்டி அதற்கு இடைப்பட்ட வெண்ணாறுனுடைய கிளையாறு ஆனந்த Kaveri அதனுடைய ஷட்டர் பழுதடைந்து பல ஆண்டுகளாக ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாருங்க. இரும்பு துருப்பிடிச்சு இத்து போய் கிடக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த பதிவு பண்றாருங்க. அதாவது புதுக்கோட்டை மழை பெய்தால் புங்கனூரில் நெல் விளையும் அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குது. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளில் மழை பெய்தது அப்படின்னு சொன்னா அந்த மழை நீர் தஞ்சாவூர் மாவட்டம் புங்கனூர் வரைக்கும் அந்த நீர் வந்து சேரும், அந்த வழித்தடம் வந்து அமைஞ்சிருக்குங்கிறத தான் இது வந்து சொல்றாங்க. அப்ப புதுக்கோட்டையில பெய்யக்கூடிய அந்த மழை நீர் அப்படிங்கிறது ஆனந்த Kaveri வழியாக வெண்ணாற்றில் வடியும் அப்படின்னும், வெண்ணாறு இறுதியாக கடலில் கலக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த இடத்துல பதிவு பண்றாருங்க.
இந்த ஆனந்த காவேரியினுடைய அந்த ஷட்டர் பழுதடைஞ்சிருக்கிறதுனால இதை கட்டுப்படுத்த முடியாம போயிடுச்சு அப்படின்னு சொன்னா கள்ளப்பெரம்பூர் வரையிலான மூன்று லட்சம் ஏக்கர் அளவுக்கு இந்த ஆற்றை நம்பி, இந்த ஆற்று நீரை நம்பி பாசனம் அப்படிங்கிறது நடைபெற்றுட்டு இருக்கு. இது எல்லாமே பாதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இந்த இடத்துல பதிவு பண்றாருங்க. மூன்றாவதாக கல்லணை தொடங்கி தென்பெரம்பூர் வரை ஓடக்கூடிய வெண்ணாறு.
வெண்ணாறுங்கிறது கல்லணையில இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட தென்பரம்பூர்னு ஒரு ஊருக்கு, அது வரையிலும் சுத்தமா பிளாக் ஆகி கிடக்கு.
சரி. ம் என்ன
இவங்க தூராறு தூராறு மணி நடத்தல சார். அது வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பல லட்சம் ஏக்கர் சார், பல லட்சம் ஏக்கர் கிழக்க எங்கன்னா திருவா திருவாரூர் நாகப்பட்டினம் வரையும் இந்த வெண்ணாறு பாசனம்.
பலன் கிடைக்கும்
இதனால என்ன பாதிக்கும் அப்படின்னா இந்த தலப்பு அடப்பா இருக்கனால திருவாரூர் மாவட்டம் நாகப்பட்டினம் மாவட்டம் கடுமையா பாதிச்சு. அது கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் வரும் சார். அது வெண் வெண்ணாறுங்கிறது இந்த கடையில இருந்து அந்த இதுல வந்தோம்னா நடந்து போனோம்னா அசந்து போயிடணும் அப்படி இருக்கும் சின்ன பிள்ளைல நான்.
இருக்கு. சரி.
இப்ப பாத்தீங்கன்னா வெண்ணாரே இல்ல.
ஆ ஆ
வடிவேலு ஒரு படத்துல சொல்ற மாதிரி கிணத்த காணாங்கிற மாதிரி வெண்ணாத்த காணாம். இப்ப பாத்தீங்கன்னா அது ஒரு தனியார் இதுல போயிட்டு இருக்கு சார். அவங்க பட்டா நிலத்துல போயிட்டு இருக்கு அந்த வெண்ணாறு பட்டா நிலத்துல போயிட்டு இருக்கு.
பட்டா நிலத்துல. ஓ, இந்த பக்கம் ஆக்கிரமிப்பா இருக்கிறதுனால அங்க உடைஞ்சிட்டு போகுது.
அங்க உடஞ்சிட்டு போகுது வெண்ணாறு. இங்க வந்து தேங்கி இருக்கனால அங்க போய் என்ன ஆகுதுன்னா அந்த ஒரு தனியாருடைய பட்டாவுல அவங்க சொந்த நிலத்துல உடஞ்சிட்டு போது அவங்களும் கதறிட்டு போய் மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுப்பாங்க, சூப்பர் இன்ஜினியர்கிட்ட கொடுப்பாங்க, எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர்கிட்ட கொடுப்பாங்க.
ம் ம் அதாவது ஆற்று முழுக்க ஆக்கிரமிப்பு. அப்ப ஆறு எங்க போவோம்? பக்கத்துல இருக்கிற விவசாய நிலத்துல உடைச்சிக்கிட்டு போயிட்டு இருக்குது. இது பல ஆண்டு கால பிரச்சனையா இருக்கு. ஒவ்வொரு பெருமழைக்கு முன்பாகவும் இது போன்ற நீர்வழித்தடங்களை தூர்வாருவது அப்படிங்கிறது ஒரு திட்டமா அரசு கை கொண்டுட்டு இருக்கு. ஆனா
ஒரு தூரார் மணியை பொறுத்தளவு நாற்பது பர்சன்ட் கமிஷன் சார். பத்து லட்ச ரூபா வேலைக்கு நாலு லட்ச ரூபா கமிஷன் கொடுத்தா ஆறு லட்ச ரூபா தான் வேலை பார்க்கறேன் பார்க்க முடியும்.
ம்
அதுல அவங்கள்ட்டையும் ஒரு இடர்பாடு போயிட்டு நீங்க நூறு ரூபாய் சொன்ன மாதிரி தூர்வார் மணியில நாற்பது பர்சன்ட் ஓப்பனாவே கமிஷன் கேட்கறாங்க.
ம் ம்
புரியல இல்லையா? என்னன்னா வேலை பார்க்கறேன் அப்புறம் எப்படி வேலை பார்ப்பாங்க அவளுங்க?
கடைசி நேரத்துல பெயரளவுக்கு பிரச்சனை இல்லாத இடத்துல அந்த தூர்வாடுறது அப்படிங்கிற மாதிரி செய்ததாக கணக்கு காமிச்சு பில்லை மட்டும் பாஸ் பண்ணிடுறாங்க, முறையா தூர்வார மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அவர் முன்வைக்கிறாரு. இந்த வெண்ணாறு முழுக்க தூர்வாரணும் அப்படின்னு சொன்னா குறைந்தபட்சம் ஐம்பது கோடி ரூபாயாவது நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். அந்த அளவுக்கு நிதி ஒதுக்கி இந்த வெண்ணாற்றை தூர்வாரினால் மட்டுமே நாகப்பட்டினம் வரையிலான டெல்டா விவசாயிகள் பயன்பெறுவார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தர்மசுவாமிநாதன் குறிப்பிடுறாருங்க. இந்த விவகாரங்கள் குறித்து பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை அதிகாரிகளும் நம்ம தொடர்பு கொண்டோம். அதுல சில அதிகாரிகள் நம்மளுடைய அழைப்பை ஏற்கல. திருத்துறைப்பூண்டி நீர்வளத்துறையினுடைய உதவி பொறியாளர் பிரபாகரன் நம் இணைப்பில் வந்தார். இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து எங்க கவனத்துக்கு வந்திருக்கு. குறிப்பா நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த பொண்ணுக்குண்டான தலைப்பு உடைப்பு ஏற்பட்ட பொழுது நானும் அந்த சம்பவ இடத்துல நைட் பன்னெண்டு மணி வரைக்கும் இருந்து அந்த பொதுமக்களோட சேர்ந்து தான் அந்த அடைப்பை சரி செய்திருக்கிறோம். அரசுக்கு நாங்க பரிந்துரை செய்திருக்கிறோம், கோப்பு வச்சிருக்கிறோம். எதிர்வரக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடர்ல நிதி ஒதுக்கீடு செய்தார்கள் அப்படின்னு சொன்னா முதல் வேலையாக இந்த வேலையை நாங்க எடுத்து செய்ய இருக்கிறோம். அரசு நிதி ஒதுக்கீடு செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த அவர் வந்து பதிவு பண்றாருங்க.
ஏற்கனவே கர்நாடகாவினுடைய அடாவடியினால காவிரி நீரை பெறுவதுல பெரும் சிக்கலை சந்திச்சிட்டு இருக்குது. குறிப்பா காவிரி டெல்டா மாவட்டம் முப்போகம் விளைந்த இடத்துல இன்னைக்கு ஒரு போகத்துக்கே தட்டு தடுமாறிட்டு இருக்கு. இந்த சூழல்ல நம் மாநிலத்திலேயே பெய்யக்கூடிய மழை நீரை முழுமையா நாம் பயன்படுத்துவதற்கு ஏற்ப அதனுடைய நீர்வழி தடங்களை முறையா பராமரிச்சாலே இந்த ஒரு போகத்தை எந்த சிக்கலும் இல்லாம செய்ய முடியும் அப்படிங்கிறத தான் தர்ம சுவாமிநாதன் குறிப்பிடுறாரு. எதிர்வரும் சட்டமன்ற கூட்டத்தொடர்ல பட்ஜெட் அறிவிப்புல காவிரி டெல்டா நீர்வழி தடங்களை பராமரிப்பதற்கான நிதி ஒதுக்கீட்டை அரசு வழங்க வேண்டும் அப்படிங்கிறது தான் காவிரி டெல்டா விவசாயிகளுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. நிறைவேற்றுமா அரசு?